காலையில் எழுந்த உடனே நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் வந்து காலையில் வந்து மலச்சிக்கல் எதுவும் இருக்கக்கூடாது, நல்ல மலம் வெளியேற வேண்டும், உணவு செரிமான குறைபாடு ஏற்படக்கூடாது அப்படின்னா காலையில் எழுந்த உடனே குறைந்தது 10 மணி, காலையில் 10 மணி வரைக்குமாவது நீங்கள் மொபைல் ஃபோன் எதுவும் பார்க்காம இருங்க. மொபைல் ஃபோனில் வந்து ஃபேஸ்புக் பார்க்குறதோ யூடியூப் பார்க்குறதோ இதெல்லாம் பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு செரிமான குறைபாடு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். ஏன்னா காலையில் வந்து மலம் வெளியேறுகிற நேரம் அப்படி தானே எல்லாத்துக்கும். அப்படி இருக்கும்போது காலை கடன்களை கழிக்க வேண்டிய நேரம். அப்படி இருக்கும்போது அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். நீங்கள் வேறு ஒன்றில் கவனம் செலுத்துனீங்கன்னா ஓஹோ இவருக்கு வேறு ஏதோ வேலை இருக்குது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலம் என்பது வெளியே வராது, உள்ளுக்குள்ளே போயிடும். இவர் வந்து வேறு வேலை பார்க்குறாரு, பேப்பர் படிக்கிறாரு, அல்லது வந்து ஏதாவது மொபைல் ஃபோனில் பொழுது போக்கிட்டு இருக்காரு, அதனால் இந்த நேரத்தில் போய் அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மலம் என்பது வெளியே வராமல் உள்ளே இருந்துக்கும். அதனால் வந்து மலம் வெளியேறுவதெல்லாம் வந்து ஒரு மென்மையான, ஒரு ரொம்ப மென்மையான ஒரு செயல். அதுக்கு நீங்கள் தடை போடுற மாதிரி பாத்ரூமில் போய் கொஞ்சம் கூட அதுக்கு கவனம் செலுத்தாமல், அதுக்காக பொறுமை எதுவும் இல்லாமல் போய் பாத்ரூமில் போய் பேப்பர் படிக்கிறது, கக்கூஸில் உட்காந்துக்கிட்டே பேப்பர் படிக்கிறது, மொபைல் ஃபோன் பார்த்துட்டே கக்கூஸில் உட்கார்றது, காலையில் எழுந்தோடனே பாட்டு போட்டு விட்றது, ரேடியோவில் பாட்டு போட்டு விட்டுறது, பாட்டு போட்டு இவங்க வேலை செய்கிறது, ஏதாவது காயத்ரி மந்திரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்தோடனே பக்தி பாட்டு போட்டு விட்டால் அந்த வீடு நல்ல ஒரு பக்தி மயமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் எழுந்தோடனே இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. மொபைல் ஃபோனும் பார்க்கக்கூடாது, செயற்கையான ஒலிகள் இதெல்லாம். அதாவது இந்த மொபைல் ஃபோனில் நம்ம ஒரு பிக்சரை பார்க்குறோம், ஒரு காட்சியை பார்க்குறோன்னா செயற்கையானது, இது மூளை ரொம்ப பாதிக்கும். இயற்கையான ஒலிகள், இந்த காலையில் எந்திரிக்கிறீங்க, சேவல் கூவுது, குயில் கத்து, குயில் வந்து கூவுது, சேவல் வந்து கொக்கரிக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது, அது மாதிரி காகம் கரையுது, இந்த சத்தங்கள் இயற்கையான சத்தங்கள். இது நம்மளுக்கு ஒன்றும் தடை ஏற்படுத்துது. செயற்கையான சத்தங்கள் இருக்குல்ல, ரேடியோவிலேருந்து வரக்கூடிய சத்தம், இது மாதிரி மொபைல் ஃபோன்லேருந்து பார்க்கக்கூடிய காட்சிகள், அதுலேருந்து வரக்கூடிய சத்தங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது காலங்காத்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னா மலச்சிக்கல் ஏற்படும். மலம் வந்து வெளியேறாது. நம்முடைய கவனம் எல்லாமே ஒரு மொபைல் ஃபோனை பார்க்கும்போது நம்முடைய கவனம், ஒட்டுமொத்த கவனமும் அந்த மொபைல் ஃபோனில் போயிடும். அப்போ அந்த மலத்தை வெளியேற்றுகிற அந்த கவனம் தடைப்படும். ஏன்னா மூளை தான் அந்த வேலையை செய்யுது. அது மலத்தை வெளியேற்ற வேண்டும், அந்த வேலையெல்லாம் மூளை தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது அந்த மூளைக்கு நீங்கள் இன்னொரு வேலை கொடுத்துட்றீங்க. மொபைல் ஃபோனை பார்த்துட்ருக்கீங்க, பொழுதுபோக்கிட்டு இருக்கீங்க. காலங்காத்தால எந்திரிச்ச உடனே மொபைல் ஃபோனை பார்த்து பொழுதுபோக்குறது. அப்போ அதில் கவனம் போன உடனே இந்த மலத்தை வெளியேற்றுகிற அந்த கவனம் இல்லாமல் போய் மலச்சிக்கல் ஏற்படும், பின்வாங்கிரும். உங்களை ஒட்டுமொத்த கவனமும் நீங்கள் மொபைல் ஃபோனை பார்க்குறீங்க, டிவி பார்க்குறீங்க காலையில் எழுந்த உடனே அப்படிங்கும்போது உங்களுக்கு மலம் என்பது வெளியேறாது, சரியாக வெளியேறாது, குறைவாக வெளியேறும், முழுமையாக வெளியேறாது. அதனால் காலங்காத்தாலே எப்போவுமே காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே வந்து மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க. அப்போ தான் உடம்பு அந்த மலம் வெளியேற்றுகிற அந்த செயல், மலச்சிக்கல் இல்லாமல் மலம் வெளியேற்றுகிற அந்த செயல் சரியாக நடக்கும். காலைலன்னு சொன்னால் 1 லிட்டர் தண்ணியும் குடிச்சிருங்க.
தண்ணியும் குடிச்சிங்கன்னா மலம் என்பது வெளியேறும். காலையில் எழுந்தோடனே பேப்பர் படிக்கிறதோ உங்கள் கவனத்தை வந்து உங்கள் உடம்புல தான் செலுத்தணும். காலை கடன்களை வெளியேற்றுவதில் காலையில் எழுந்தோடனே பேப்பர் படிக்கிறது, புத்தகம் படிக்கிறது. ஆனால் புத்தகம் படிக்கிறது கொஞ்சம் கடினமான செயல். நீங்கள் அதை வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறதோட இணைக்க வேண்டாம். மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறதெல்லாம் வந்து நீங்கள் சும்மாவே இருந்தால் போதும், அது உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிரும். அது வந்து பேச ஆரம்பிச்சிடும், நம்ம அதை கேட்போம். மொபைல் ஃபோனில் எல்லாம் காட்சியெல்லாம் ஓடும், திரைப்படம்லாம் ஓடும், நம்ம சும்மா. ஆனால் புத்தகம் படிக்கிறது கொஞ்சம் கடினமான வேலை. புத்தகம் படிக்கிறதும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்படுத்தும். அது செயற்கையான ஒரு நடைமுறை தானே. செயற்கையான நடைமுறை எல்லாமே வந்து உங்கள் உடம்பு ஆரோக்கியத்துக்கு கேடு ஏற்படுத்தும். அதனால் காலங்காத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, வந்து மொபைல் ஃபோனை மட்டும் உறுதியாக சொல்லலாம். புத்தகம் படிக்கிறதாவும் வேண்டாமா, புத்தகம் படிக்கலாமா வேண்டாமா? ஏன்னா காலையில் எந்திரிப்பதற்கு எந்திரிச்சு நம்ம எல்லோரும் புத்தகம் தான் படிக்க சொல்லுவோம். ஏதாவது பள்ளிக்கூட பசங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க, கல்லூரியில் படிக்கிறவங்க, அப்போ வந்து யாராவது அவங்க அலுவலக வேலைகளை, கஷ்டமான வேலைகளை காலையில் எழுந்திரிச்சு செஞ்சால் அது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லாம் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. அது வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தும், உணவு செரிமான குறைபாட்டை ஏற்படுத்தும். மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா உடல் பருமனை ஏற்படுத்தும், அப்புறம் நோய்கள் உருவாக அதுவே காரணமாக இருக்கும். அதனால் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். வாழ்க்கைன்னா ஒரு கட்டுப்பாடு, கஷ்டமாக இருக்கணும். ஒவ்வொரு நாளையும் கடந்து வருவது நமக்கு கடினமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வாழ்கிறோம் என்கிற உணர்வே நமக்கு ஏற்படும். அதனால் வந்து இந்த உணவு செரிமான மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்குறது அது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த விஷயத்தில் தான் எது நமக்கு முக்கியமோ அதில் தான் கவனம் செலுத்தணும். நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்து பொழுதுபோக்குறீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே மொபைல் ஃபோனில் தான் முழிக்கிறது, அதில் பொழுதுபோக்குறது அப்படின்னா காலைல அப்புறம் மலம் வெளியே வராது. அவருக்கு வேறு ஏதோ ஒரு வேலை பார்க்குறாரு போல இருக்கு, இந்த நேரத்தில் போய் நம்ம அவரை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும், நம்ம உள்ளே இருந்துக்கலாம் எப்போ வேணாலும் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளுக்குள்ளே போயிடும். உள்ளுக்குள்ளே அந்தந்த நேரத்தில் நம்ம வெளியேற்றலை அப்படின்னா தொடர்ச்சியாக அப்போ மொபைல் ஃபோனே பார்த்துட்ருக்கோம், காலைல எழுந்ததுலேருந்து நாள் முழுக்க மொபைல் ஃபோனே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அப்போது அது வந்து உள்ளுக்குள்ளேயே கழிவுகள் வந்து வெளியேறாமல் உள்ளுக்குள்ளேயே தேங்கி அது வந்து நஞ்சாக மாறி ரத்தத்தில் கலந்து அவ்வளோதான், நோய்கள் வந்து விடும். சரி, காலையில் எழுந்திரிச்சிட்டு வந்து மலம் கழித்த பிறகு மொபைல் ஃபோன்லாம் பார்க்கலாமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். காலையில் எழுந்திரிச்சிட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சிட்டோம், மலம் கழித்த பிறகு ஏன்னா வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே மொபைல் ஃபோனை பார்த்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ மலம் கழித்த பிறகு இப்போ எனக்கு காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சேன், 6 மணிக்கு எனக்கு மலம் கழித்து டாய்லெட்லாம் போயிட்டு வந்துட்டேன், ஃபுல்லாக மலம் கழித்தாகி விட்டது, அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்கலாமா அப்படின்னா நம்ம மலம் வந்து முழுமையாக வெளியேற வேண்டும். அது வந்து சில டைம் ஒரு வாட்டி வரும், அப்புறம் ரெண்டாவது வாட்டி வரும், நிறைய தண்ணி குடிக்கணும், அப்புறம் திரும்பவும் வரும். இருக்கிற ஒட்டுமொத்த கழிவையும் நம்ம முதல் முழுமையாக வெளியேற்ற வேண்டும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், காலைல 10 மணி வரைக்கும் நீங்கள் மொபைல் ஃபோனே பார்க்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் அப்போ தான் வந்து 10 மணி வரைக்கும் ஒரு மொபைல் ஃபோனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, தொழில் ஏதாவது ஒரு ஆஃபீஸில், அப்புறம் அந்த வேலையில் கவனம் போய்டும்.
அதனால் வந்து ஒரு 10 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா, டிவி பார்க்காம இருந்தீங்கன்னாக்கா காலையில் முழுமையாக கழிவுகள் வந்து வெளியேறிவிடும். உடம்புல இருக்கிற கழிவுகள் முழுமையாக வெளியேறிவிடும். அதற்கு தடையாக இருப்பது எதுனா, காலங்காத்தால் நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோனை பார்த்து பொழுதுபோக்குனீங்கன்னாக்கா, டிவி பார்த்து பொழுதுபோக்குறீங்க, ரேடியோவில் பாட்டு கேட்டு பொழுதுபோக்குறீங்க, காலங்காத்தாலே பக்தி பாட்டை போட்டு விட்டுறது. அது மாதிரி சில கோயில்கள் இருந்ததுன்னா காலங்காத்தாலே பாட்டு போட்டு விட்ருவாங்க. இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எதிரானது. உடம்பு இந்த காலங்காத்தாலே இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். காலங்காத்தாலே பாட்டு கேட்குறது, பக்தின்னு சொல்லிட்டு கோயில்களில் பாட்டு போடுவாங்க. இந்து கோயில்லையோ கிறிஸ்டின் கோயில்லையோ பாட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி வீட்லேயும் பாட்டு போட்டு விட்ருவாங்க. இவங்க காலையில் எழுந்திரிச்சிட்டாங்களாமா, அதனால் வீட்டில் பக்தி பாட்டு போட்டு விட்ருவாங்க எல்லோரும் எழுப்புறதுக்காக. அது மாதிரிலாம் பண்ணாக்கா மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் வந்து என்ன பண்ணணும்னா, மலச்சிக்கல் வந்து முழுமையாக ஏற்படவே கூடாது. அப்படின்னா அது வந்து ஒரே நேரத்தில் மலம் என்பது முழுமையாக ஒரே நேரத்தில் வெளியேறுறது. காலையில் வெளியேறும், அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் மிச்சம் மீதி கழிவுகள் மீண்டும் வந்து கொஞ்ச நேரம் தாமதமாகி வெளியேறும். இப்படி முழுமையாக வெளியேறுவதற்கு நம்ம ஒரு அவகாசம் வாய்ப்பு கொடுக்கணும். அந்த அந்த வேலையை அது செய்கிறதுக்கு நம்ம குறுக்க நிற்கக்கூடாது. மலக்குடல் வந்து மலத்தை வெளியேற்றுகிற அந்த வேலையை செய்வதற்கு நாம் வந்து குறுக்க நிற்கக்கூடாது, தடையாக இருக்கக்கூடாது. மொபைல் ஃபோன் பார்க்குறோன்னா நம்ம தடையாக நிற்கிறோன்னு அர்த்தம். மலக்குடல் வந்து மலத்தை வெளியேற்றுகிற அந்த வேலையை செய்வதற்கு நம்ம குறுக்க நிற்கிறோம், தடையாக இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம வேறு ஒன்றில் கவனத்தை செலுத்துகிறோம். ஒன்றும் இல்லை, மலக்குடல் உங்ககிட்ட என்ன கேட்குதுன்னா, என்ன கொஞ்சம் கவனின்னு தான் கேட்குது. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனே பார்த்துட்ருக்க, என்னையும் கொஞ்சம் கவனி, நானும் ஒரு வேலையை செய்கிறேன், என்னையும் கவனி, என்னைய பாரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்றது தான். அதுதான் அது கேட்குது, கவனிக்க தான் கேட்குது. கவனித்தாலே போதும், அது அதோட வேலையை செஞ்சிடும். அதனால் வந்து காலங்காத்தால ஒரு 10 மணி வரைக்கும், காலையில் 10 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. இன்னும் மொபைல் ஃபோன் பார்ப்பதற்கான நேரமே என்னென்னா, நம்முடைய எல்லா வித கடமைகளையும் செஞ்சிட்டதுக்கப்புறம் மாலை 5 மணிக்கு மேலே உங்கள் ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மொபைல் ஃபோனே பார்க்கணும். அந்த அந்த அளவுக்கு மொபைல் ஃபோனுங்கிறது ஒரு போதை, அது ஒரு பொழுதுபோக்கு போதை. அதனால் காலங்காத்தாலே போதையை சரக்கு அடித்த மாதிரி தான். தண்ணி அடித்தா காலங்காத்தாலே ஒருத்தர் கோட்டருக்கு தண்ணி அடிக்கிறாரு, பிராந்தி குடிக்கிறாரு, விஸ்கி குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அதே மாதிரி தான் காலங்காத்தாலே. அப்போ அவருடைய அன்றைய நாள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். காலங்காத்தாலே ஒருத்தர் சரக்கு அடிக்கிறாருங்க அப்படின்னா அவருடைய அன்றைய நாள் மீதமுள்ள அன்றைய நாள் வந்து எப்படி கழியும்னு நினச்சி பாருங்கள். நல்லா இருக்காது கண்டிப்பாக. அதே மாதிரி தான் காலங்காத்தால் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் மனநிலை காலங்காத்தாலே கெட்டு போயிடும். அப்போது கெட்டு போயிடும். அப்புறம் வந்து ஒரு வேலை செய்கிறதுக்கு அதன் பிறகு, ஏன்னா காலையில் நம்ம வந்து எழுந்திருக்கிறோம், அப்புறம் வேலைக்கு போகிறோம், கடினமான வேலை, தொழில் அலுவலகத்துக்கு போகிறோம், தொழிற்சாலைக்கு போகிறோம், ஒரு நிறுவனத்துக்கு போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னா இதெல்லாம் கடினமான வேலை. அதனால் அந்த மனநிலை, அந்த கடினமான வேலையை செய்வதற்கு நமக்கு ஒரு மனநிலை தேவை. அதை காலங்காத்தாலே கெடுத்துடக்கூடாது, அந்த மனநிலையை சீர்குலைத்து விடக்கூடாது. காலங்காத்தாலே நம்ம வந்து மொபைல் ஃபோன் பார்த்தோம்னா நம்ம மனநிலை கெட்டு போயிடும். அப்புறம் வந்து கடினமான வேலை செய்கிறதுக்கு நம்ம மனசு தயாராக இருக்காது, அது தயங்கும், பின்வாங்கும். வேண்டாம், நான் வந்து மொபைல் ஃபோனே பார்க்குறேன், எளிதான வேலையை நோக்கி மனசு ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் மனசை கட்டுப்படுத்தி எது நமக்கு கடினம், கடினமான வேலை செய்வது நமக்கு கடினம், அதை முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
போய் காலையில் எந்திக்கிறீங்க, அல்லது பள்ளிக்கூட புத்தகங்களை படிக்கிறீங்க, அல்லது ஆஃபீஸ் வேலையை பார்க்குறீங்க, அதாவது சமைக்கிறீங்க, உணவு சமைக்கிறீங்க, வீட்டை சுத்தம் பண்ணுறீங்க, அது அப்புறம் அலுவலகத்துக்கு போகிறீங்க, அலுவலக வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாலை நேரம் தான் பொழுதுபோக்கு. அப்போ தான் நீங்கள் மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்கணும். அப்போ தான் உங்கள் வேலை, கஷ்டமான வேலை எல்லாமே சிரமமே இல்லாமல். சோம்பேறித்தனம் ஏன் ஏற்படுதுன்னா, காலங்காத்தாலே மொபைல் ஃபோனை பார்த்துடுறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, ரேடியோவில் பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி கேட்குறதுனால அவங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். ஒரு கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க, பின்வாங்குவாங்க, தயங்குவாங்க. காரணம் என்னென்னா, இவங்க காலங்காத்தாலே ரொம்ப ஈஸியான வேலையில் ஈடுபட ஆரம்பித்து விடுகிறார்கள். ரொம்ப எளிதான வேலைகளில், ரொம்ப ஈஸியாக நடக்கிற ஒரு வேலை எதுனா மொபைல் ஃபோன் பார்க்குறது தான், பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி டிவி பார்க்குறது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அதன் பிறகு வருகிற அந்த காலையில் அப்புறம் ஒரு ஆஃபீஸுக்கு போனாலோ, ஒரு தொழிற்சாலைக்கு போனாலும், நிறுவனத்துக்கு போனாலோ அந்த வேலையை செய்கிறதுக்கு இவங்களால் முடியாது. காலையிலே மனசு கெட்டுப்போச்சு. அதனால் காலையிலேயே வந்து மனசை வந்து எளிதான வேலையை நோக்கி இவங்க செலுத்திடுறாங்க. அதன் பிறகு நல்ல வேலையை செய்கிறதுக்கு மனசு. அதனால் நல்ல கஷ்டமான வேலைகள் எதுவோ அதை முதல்ல செஞ்சுருங்க. அப்புறமா மாலை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்குற இந்த வழக்கத்தை தொடர்ச்சியாக விடாப்பிடியாக கடைபிடிக்கணும். கடைபிடிச்சிங்கன்னா மொபைல் ஃபோனும் பார்க்க வேண்டியது தான், நம்ம அதையும் தவிர்க்க முடியாது. அதுக்கு அது நேரத்தில் சாயந்தரம் தான் அதை பார்க்கணும், காலையிலலாம் பார்க்கவே கூடாது. சாயந்தரமாக 6 மணிக்கு பிறகு 7 மணிக்கு பிறகு எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறமா ஓகே, எல்லா கடமைகளையும் நாம் செய்து முடித்து விட்டோம் அப்படிங்கிற அந்த இது வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மொபைல் ஃபோனே பார்க்கணும். இல்லைன்னா அந்த மொபைல் ஃபோனே உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறிவிடும்.